வணக்கம் நான் டாக்டர் ராமநாதன் அச்சனா இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதம் முதலாம் தேதி பாராளுமன்றத்தில் இருந்து உங்களுக்கு ஒரு நேற்றைய தினம் நான் முகப்புத்தகத்தில் போட்டிருந்த நான் எம்பி போஸ்ட் கௌசல்யாவுக்கு நான் கொடுக்குறேன் என்று சம்பந்தமாக போட்டிருந்த ஸோ அது சம்பந்தமாக எனக்கு தொடர்ந்து கோல்ஸ் அதோடு கொடுக்க வேண்டாம் இப்போ பாராளுமன்றத்தை விட்டு போக வேண்டாம் என்று சொல்லி ஒரு தொடர்பு தொடர்ந்து ஒரு அழைப்புகள் மற்றால் அதில் ஒரு தெளிவுபடுத்தல் வேணும் அதால் தான் அந்த தெளிவுபடுத்த சம்பந்தமாக என்னென்றால் உங்களுக்கு தெரியும் அதோட சில விஷயங்களையும் சொல்ல வேண்டும் எங்களுடைய பாராளுமன்றத்தில் நான் நினைக்கிறேன் இது பாராளுமன்ற உறுப்பினர்களில் பொதுமக்களால் கூட எதிர்பார்க்கப்படுற பாராளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் ஒரு சில விடயங்களை நான் உங்களுக்கு சொல்லித்தான் ஆக வேண்டும் உங்களுக்கு தெரியும் நான் இந்த முறை சுயேட்சையாக எங்களுடைய பாராளுமன்றத்துக்கு தேர்தலில் நிற்கும் போது நான் பாராளுமன்றத்துக்கு போக வேண்டும் ஒரு எம்பி ஆக வேண்டும் அமைச்சராக வேண்டும் என்ற எந்த ஆசையும் எனக்கு இருக்கையில என்ன பொறுத்த வரைக்கும் செய்ய முடியாது என்று சொன்னவர்களுக்காகவும் அது தவிர ஆஹ் ஒரு சிலர் சொல்லியிருந்தார்கள் நாங்கள் பா டிக்டாக் எம்பி பாராளுமன்றத்துக்கு போக முடியாது யூடியூப் எம்பி என்று அவர்களுடைய அந்த வாயை அடைக்க வேண்டும் என்பதற்காகவும் மற்றும் மக்களுக்கு பாராளுமன்றத்திலே உண்மையாக அரசியலில் என்ன நடக்கின்ற என்பது தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் செய்து காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் நான் பாராளுமன்ற தேர்தலில் நின்றன அது தவிரவும் உங்களுக்கு தெரியும் எங்களுடைய பாராளுமன்ற செயற்பாடுகளால ஒரு பாராளுமன்ற உறுப்பினரால செய்யக்கூடிய மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு லிமிட் இருக்கிறது என்னென்றால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு கட்சி ஒன்றை அமைத்து ஒரு சுயேச்சை பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறேன் என்னுடைய கட்சி ஏன் பதிவு செய்யவில்லை என்றால் இப்போது தேர்தல் அறிவிக்கப்படுகின்ற காலம் என்பதால் எங்களுடைய கட்சி இப்போது பதிவு செய்ய முடியாத நிலைமையோடு இருக்கிறது அப்போது உங்களுக்கு தெரியும் மக்களுக்கு சேவை செய்யணும் என்றால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராகவா அல்லது ஒரு ஒரு மாகாண சபையின் முதலமைச்சராக இருந்தால் தானா சேவை செய்யலாம் முடியும் சேவை செய்யலாம் என்று கேட்டால் என்ன பொறுத்த நிதி கையாளுகை மற்றும் அபிவிருத்தி ஒரு மாகாணத்தின் அபிவிருத்தி வந்து ஒரு மாகாண சபையில தான் தங்கியிருக்கிறது சோ அந்த விதத்திலே கௌஷல்யா கௌசல்யா பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பதற்கு மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது முக்கியமாக கிளிநோச்சி வன்னி தேர்தலில் இருந்து வந்திருக்கின்ற என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கட்டும் அல்லது தமிழ் என்பிபி உறுப்பினர்களோடு ஒப்பிடும் போது அல்லது எதிர்கட்சிக்காரருடன் ஒப்பிடும் போது ஒரு சிறந்த ஆளுமை உள்ள ஒரு சட்டத்திறனி இளம் சட்டத்திறனி இருபத்தி ஆறு வயசு பாராளுமன்றத்திலே கொண்டு இருத்துவதற்கு மிகவும் பொருத்தமானவர் என்பது என்னுடைய கருத்து அது தவிரவும் இந்த முறை மாகாண சபை தேர்தல் சற்று சூடுபடிக்க இருக்கிறது நான் நினைக்கிறேன் தமிழரசு கட்சியிலிருந்து ஒரு ஒருவர் நான் நினைக்கிறேன் கிளிநொச்சி மாவட்டத்திலிருந்து ரிசைன் பண்ணி மாகாண சபைக்கு போவதுக்கு என்ற மாகாண சபைக்கு கூடுதலான அதிகாரம் தரப்பட்டால் மாகாண சபைக்கு ரிசைன் பண்ணி போவதாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் எனக்கு சொல்லப்பட்டது ஸோ உண்மை எனக்கு தெரியாது ஸோ அந்த நிமிடத்திலே நான் எடுத்த முடிவு போல் தமிழரசு கட்சியிலும் ரெண்டு முடிவுகள் எடுக்கப்படலாம் என்று சொல்லப்படுகிறது அது தவிர சுமந்திரன் அவர்கள் உள்ளுக்குள் வரலாம் என்ற அபிப்பிராயம் உங்களுக்கு தெரியும் நடக்கிறது ஸோ அந்த அந்த வேலைகளும் நடந்து கொண்டிருக்கிறது ஸோ அது அடிப்படையில் மாகாண சபை தேர்தல் மிகவும் ஒரு இக்கட்டானதானதும் சற்று தான் இருக்கும் அங்கே ஏற்கனவே தோற்று போன கலக்க எம்பிமார் முக்கியமாக டாக்ள சேவானந்தா உட்பட அங்கஜன் ராமநாதன் உட்பட பல பேர் இருப்பார்கள் என்னென்றால் அரசியல் யார் செய்யலாம் என்ற தான் இப்போது கேள்விக்குறி என்ன பொறுத்த வரைக்கும் அரசியலை சற்று நான் படித்தவன் என்றதுக்காக அல்ல சற்று படித்தவர்கள் அரசியலை செய்வது தான் எங்களுடைய தமிழர்களுக்கு ஒரு விடிவாக இருக்கும்னு நினைக்கிறேன் அப்போ சில சொல்லுவார்கள் அப்போ படிக்காதவர்கள் எல்லாம் ஓட் போடுவோனும் படித்தவர்கள் எல்லாம் அரசியல்வாதிகளும்னு சொல்லி அப்படி ஒரு அப்போ எங்களுடைய தலைவர் படித்தாராண்டு அடுத்த கேள்வி என்று பிரபாரன் படித்தாரா அந்த கேள்வி வேற எங்க போராடின போராடியில் ப படித்தார்கள் சொல்லி கேள்விகள் வரும் அப்படி இப்போ இந்த வீடியோவின்னு இந்த சொட்டை மட்டும் வெட்டி போட்டு ஏதாவது செய்வார்கள் ஆனால் அதுக்கு பயப்பட்டு இருந்தால் ஒரு சில முக்கியமாக பாராளுமன்றத்திலையும் சரி ஒரு மாகாண சபையிலும் சரி ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் தெரிஞ்சவரால் இருக்க வேண்டும் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து சட்ட அறிவும் இருக்க வேண்டும் அதே நேரம் ஒரு வைத்தியராக என்னிடம் சட்ட அறிவு இல்லாத போதிலும் சாதாரணமான சட்ட அறிவு விவாத விவாதிக்கூடிய சாதாரணமான இயலுமை என்னிடம் இருக்கிறது அது தவிர சற்று மக்களுக்கு அர்ப்பணிப்புடன் உண்மை சொல்பவராகத்தான் நீங்கள் வந்த முறை மாகாண சபையிலே உங்களுடைய அரசியல்வாதியை நாங்கள் நினைப்போம் சரி எலெக்ஷன் தானே ஒரு நாள் முடிஞ்சு இல்லை எங்களுடைய எதிர்காலத்தையே இந்த மாகாண சபை தேர்தல் தான் தீர்மானிக்க போகுது இப்போ உங்களுக்கு படிவாக தெரியும் என்பிபி வெல்லுமாக இருந்தால் மாகாண சபையில் மாகாண சபைக்கு அதுபோல் தமிழர்களுக்கு எழும்புவதற்கு இடமே இருக்காது நேற்றைய தினம் நான் ஒரு வீடியோ போட்டுக்கேன் இதுக்கு முதல் அப்லோட் பண்ண வீடியோ அந்த வீடியோவை பாருங்கள் எதிர்கட்சி கூட இப்போது சொல்லுகிறது வடக்கு கிழக்கு மக்களுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய காணிய அதிகாரம் போலீஸ் அதிகாரங்களை கொடுங்கள் என்று எதிர்கட்சி கூட இப்போது சொல்வதற்குரிய நிலைமை இருக்கிறது அதான் உண்மை ஸோ அந்த அடிப்படையில் மாகாண சபைக்கு அதிக அதிகாரங்கள் தரப்பட்டால் தருவார்களாக இருந்தால் புதிய அரசியலமை சட்டம் பைமுண்டை திருத்தி கொண்டுவரமாக இருந்தால் அந்த அதிகாரங்களை சரியாக பாவிக்க வேண்டும் என்பது என்னுடைய த தாழ்மையான அபிப்பிராயம் தச்சமயம் எங்களுடைய தாடியர் இபிடிபி அமைச்சர் முன் அவரிடம் போன்றவர்களிடமோ அல்லது அங்கஜன் ராமநாதன் ஜால்கனகு பால் போன்றவரிடமோ போனால் என்ன நடக்கும் என்பது மக்களுக்கு தெளிவாக தெரியும் நான் சொல்ல இல்லை என்ன நடக்கும் என்பது மக்களுக்கு தெரியும் அதே சுமந்திரன் போன்றவர்களிடம் போனால் என்ன பிரதிபல பலிப்புகள் ஐந்து ஆண்டுகளில் ஏற்படும் என்றதும் உங்களுக்கு தெரியும் சோ இதுவரை காலமும் முப்பது வருடங்களாக அமைச்சர்களாக இருந்தவர்கள் என்ன செய்தார்கள் என்பது வரலாறு நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை ஆகவே அந்த அஹ் கௌசல்யாவை நான் பாராளுமன்றத்துக்கு அனுப்பிவிட்டு மாகாண சபையில் நிற்பது என்பது இறுதி முடிவு ஆனால் எப்போது கௌசல்யா வருகிறா என்பதுதான் இப்போதைக்குரிய கேள்விக்குறி அது சம்பந்தமாக நான் என்னும் தீர்க்கமான முடிவு எடுக்கவில்லை நாளை கூட ரிசைன் பண்ணலாம் அடுத்த மாதம் கூட ரிசைன் பண்ணலாம் அல்லது பாராளும மாகாண சபை தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு ரிசைன் பண்ணலாம் ஆனால் இந்த தடவை எனக்கு அஹ் மாநகர சபை உட்பட சாவச்சேரி உட்பட வடக்கு கிழக்கெங்கும் ஒரு பொருத்தருத்தமானூராட்சி சபை தேர்தலுக்குரிய அங்கத்தவர்களை போட வேண்டிய தேவையும் கடப்பாடும் இருக்கிறது அதை இப்ப சில பேர் சொல்வாரு சுயேட்சைக்குழு தானே அப்போது அவர்கள் வந்து விட்டு கட்சி மாறலாமான்னு இல்லை கட்சி மாற முடியாது என்ற அடிப்படையிலே அவர்களுக்கு நான் நினைக்கிறேன் சத்திய கடதாசி எழுதி சைன் பண்ணி பட்டு தான் அஹ் ஒரு ஒரு காட்ட சாட்டமான ஒரு சத்திய கடதாசி ஒன்று வழங்கப்பட்டுத்தான் அவர்களை இந்த தேர்தலிலே உள்வாங்குவோம் ஒரு எங்களுடைய தேசிய தலைவரின் வழி நின்ற ஒரு ஒரு ஒழுங்கான ஒரு அரசியல் கட்சி ஒன்று தான் நான் உருவாக்குவேன் ஆகவே சில நேரம் எல்லாரையுமே என்னால் பில்டர் பண்ண முடியாது தவறான யாராவது எடுக்கப்பட்டால் அவர்களுக்குரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு அவர்கள் கட்சியிலிருந்து திளத்தப்பட்டு அவர்களுடைய பதவியிலிருந்து மிராக்கப்பட்டு அவர்களுடைய வழக்கம் போடப்பட்டு கட்சியினுடைய பேரை அவமைத்ததாக வழக்கம் போடப்பட்டு பத்து மில்லியனுக்கு மேற்பட்ட காசை தருவதற்கு ஒப்பந்தம் செய்துதான் அவர்கள் சைன் பண்ணுவார்கள் சோ அதிலே நாங்கள் மிக தெளிவாக தான் நான் இருக்கிறேன் சோ இப்போது ரிசைன் பண்ணுவது எது என்பது சம்பந்தமாக நாங்கள் சிந்திக்கிறோம் அவசரப்பட்டு நான் பார்த்தேன் சூரியன் எஃப் தவிர ஐபிசி எல்லாத்திலுமே ரிசைன் பண்ணி விட்டார் என்று போட்டிருந்தார்கள் என்று பாராளுமன்றத்தில் நினைக்கிறேன் இதேதான் எனக்கு ஞாபகம் இருக்குது சாவாச்சேரி வைத்தியசாலை நான் சாவாச்சேரி வைத்தியசாலையில்தான் இப்போது இருக்குது என்று சொன்னேன் அவர் ஒரு லைஃப் போட்டு ஞாபகம் காலம் எங்கே கொண்டு போய் நேற்று அன்றைய தினம் கரைக்கும் போது கவச்சல் ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர் எப்படி ஆகிட்டேன் சொல்லி எனக்கு சரியான கவலைதான் ஆனா மக்களுக்கு தான் பரவாயில்லை படித்தது மறந்து போகவில்லை ரெண்டாவது ஒரு நாள் மறுபடியும் ரிட்டையர் பண்ணுகின்ற காலத்திலே மறுபடியும் போய் இருந்து எனக்கு நான் படித்த வேலையை என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது நேரம் காலம் வரும்போது അത് റിസൈൻ പണി കൗശല്യാവിടം കൊടുത്തുവിട്ട് മാണ സഭയെ മക്കൾ ആണെ തന്നാൽ മറ്റും പുറപ്പെടുത്തേ അത് വരയ്ക്കും കാത്തിരിക്കും അവസരപ്പെട്ട് തലയംഗങ്ങളെ പോടർ നന്റി വണക്കം ഡോക്ടർ അർച്ചനാ രാമനാഥ്